இப்போ ஜப்பான்லாம் விலையே ஏறாது.
ம்.
இந்த வருஷம் வாங்குறதுக்கு பதிலாக அடுத்த வருஷம் வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீப்பாக வாங்கலாம். ஒரு காலத்தில் ஜப்பான்லாம் நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. நீங்கள் பேங்க்கில் நீங்கள் டெபாசிட் போடுறதுக்கு நம்ம வட்டி கொடுக்கணும்.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
பண வீக்கமும் ஓரளவு இருக்க வேண்டும், அதிகமாக இருக்கக்கூடாது. தலைவிரிச்சாடுது பணவீக்கம், என்ன 50% 100% அது மாதிரி பணவீக்கம்.
ஆமா சார். ம்.
ஸோ இந்தியா வந்து அன்னைக்கு 2000 ரூபா வாங்கின இன்ஜினியரு இன்னைக்கு லட்ச ரூபா வாங்குறாங்க.
ஆ. ஆமா.
ஒரு காலத்தில் 40% 50% இருந்துச்சு, இப்போ 20% தான் செலவழிக்கிறாரு. ஸோ அதனால் வந்து இந்த ஏற்றம் வந்து ஒரு காலத்தில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரர்கள்ங்கிறதே ரொம்ப அரிதாக இருப்பார்கள். பில்லியனர்ஸ்னு சொல்லுங்களேன், பில்லியனர்ஸ்னால் 8000 கோடி.
யாராவது ஒரு ஆ.
இன்னைக்கு பில்லியனர்ஸ் பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எவ்வளோ வேணாலும் என்னெல்லாம் ஆல் ஓவர் இந்தியா. பணவீக்கம் இந்த கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னா ஓகே, 3-4% இந்த ரேஞ்சில் இருக்குது. இப்போ 8% போச்சுன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கோம். இப்போ பார்த்தா எல்லாருக்குமே ஒரு யோசனை இருக்கும். விலைவாசி அதிகரிப்பு. எதை தொட்டாலுமே வந்துட்டு ரூ. 5 ரூ. 10 காய்கறி வாங்கிட்டு இருந்தோம். இப்போ போய் தொட்டாலே ரூ. 50 ரூ. 100 அப்படின்னு தான் போகுது. அந்த காலத்துலலாம் பார்த்தா ஸ்கூல் வாசல்ல விற்பாங்க. ரூ. 1 கொண்டு போனால் 5 பைசாக்கு சாக்லேட்டு, முட்டாயெல்லாம் வாங்கிட்டு வரலாம். ரூ. 1க்கே 10 முட்டாய் வாங்கிட்டு வரலாம். இப்போ வந்து அந்த ரூ. 1க்கெல்லாம் வந்துட்டு ஒன்றுமே வாங்க முடியாது. இந்த ரூ. 1 நாணயத்துக்கான மதிப்பே குறைந்து போச்சு. எப்படின்னா வந்து ரூ. 101, ரூ. 102 அப்படி கேட்கும்போது அந்த நாணயங்களுக்கே மதிப்பு இருக்குது. விலைவாசி அதிகரிச்சுக்கிட்டே போக போக வந்துட்டு நம்மளோட சம்பாத்தியமும் அதிகமாகணும். ஆனால் அந்த விஷயம் ஒரு பக்கம் நடக்கிறது இல்லை. அந்த வரவு மட்டும் வந்து அந்த ஒரு இடத்துல நிற்கிது, உனக்கு இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நிற்கிது. இப்படி அதிகரிச்சுட்டே போகிறனால மக்கள் வந்துட்டு அவங்களால சமாளிக்க முடியல சார். நிறைய விஷயங்கள் சமாளிக்க முடியல. சில பேர் அவங்களோட தேவைகளை கம்மி பண்ணிக்கிறாங்க.
கரெக்ட்.
பிள்ளைகளை படிக்க வைக்கணுமா அப்படின்னு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், நிறைய விஷயங்களை கம்மி பண்ணிக்கிறாங்க. இந்த விலைவாசி ஏற்றத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
லைக் அதாவது இந்தியா போன்ற வளரும் நாட்டில் வந்து விலைவாசி ஏற்றம் தவிர்க்க முடியாது.
ம்.
விலைவாசி ஏறுறது ரீசனபிளாக ஏறுறது ஒரு வகையில் நல்லது.
ஓகே.
ஏன்னா பொருளாதாரம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத காமிக்குது. இப்போ உல்டா சுச்சுவேஷன் எடுத்துக்கோங்க, விலையே ஏற வேண்டாம்னு நினைக்கிறீங்க.
ஆ.
இப்போ ஜப்பான்லாம் விலையே ஏறாது.
ம்.
இந்த வருஷம் வாங்குறதுக்கு பதிலாக அடுத்த வருஷம் வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீப்பாக வாங்கலாம்.
ஓ! சூப்பர்.
இன்னும் 2 வருஷம் கழிச்சு வாங்கினீங்கன்னா இன்னும் சீப்பாக வாங்கலாம். ஒரு காலத்தில் ஜப்பான்லாம் நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. நீங்கள் பேங்க்கில் நீங்கள் டெபாசிட் போடுறதுக்கு நம்ம வட்டி கொடுக்கணும்.
ஓ!
இந்த வருஷம் நீங்கள் லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு பேங்க்கில், அடுத்த வருஷம் உங்களுக்கு பேங்க் 99,500 ரூபா தருவாங்க.
அதுலேருந்து காசு புடிச்சுக்குவாங்க. நம்ம வட்டி கொடுக்கணும்.
ஆயிடும்.
இப்போ நம்ம ஊர்ல அவங்க நம்மளுக்கு வட்டி கொடுப்பாங்க. அங்க சூப்பர் சார்.
ஸோ இது வந்து இப்போ எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ஆ.
நம்ம பணம் போட்டு நம்ம வட்டி வாங்கிக்கிறது பெட்டரா அப்படின்னா வந்து இந்த பணவீக்கம் இருக்க வேண்டும்.
ஓகே.
ஸோ it is அதாவது நெசசரி ஈவில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போ எக்ஸாம் வந்து எந்த குழந்தைக்கும் பிடிக்காது எக்ஸாமு.
ஆனால் பட் நெசசரி ஈவில்.
கண்டிப்பா.
ஸோ அது இருக்கத்தான் வேணும், அப்போ தான் நான் பாஸ் பண்ண முடியும், எதை என்ன கிரேடை வச்சு பண்ணுறது, என்ன செய்கிறது. ஸோ அதே மாதிரி தான் பண வீக்கமும் ஓரளவு இருக்க வேண்டும், அதிகமாக இருக்கக்கூடாது. அதிகமாக இருந்துச்சுன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிள் துருக்கியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, துருக்கி அது மாதிரி சில நாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலைவிரிச்சாடுது பணவீக்கம்.
ஆமா சார். ம்.
இன்னும் 50%, 100% அது மாதிரி பணவீக்கம். ஸோ இந்தியா வந்து அவ்வளோ ஒரு மோசமான நாடு இல்லை.
ஓகே.
சமீபத்தில் லாஸ்ட்டு ஒரு ஃபியூ மந்த்ஸாகலாம் பார்த்தீங்கன்னா பணவீக்கம் வந்து ரிசர்வ் பேங்க் என்ன நினைக்குதோ, மத்திய அரசாங்கம் மத்திய வங்கி என்ன நினைக்குதோ அந்த அளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4% அப்ராக்சிமேட்டாக.
சூப்பர். ம்.
ஸோ அதுதான் ஆர்பிஐனுடைய பேண்டு.
ம்.
ஒரு அரௌண்ட் ஒரு 4%னா Reserve Bank of India comfortable. அதுவும் இப்போ கன்சியூமர் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷனை தான் எடுத்துக்கிறாங்க. நம்ம தனிநபர் நம்ம வாங்குறோம் இல்லையா, அரிசி, காய்கறி, பால்வா, அந்த பணவீக்கம் தான். ஒரு காலத்தில் வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் inflation WPIன்னு சொல்லுவோம், அதை எடுத்து அந்த பணவீக்கத்தை அளவுகளாக வச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
இப்போ அதெல்லாம் கிடையாது. தனிநபருக்கு என்ன இன்னும் பணவீக்கம் அதைத்தான் அளவாக எடுத்து பேசுகிறாங்க. இப்போ அது வந்து நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே இருக்குது. இப்போ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம பொருளாதாரங்கள் வளர வளர சில ஐட்டங்கள் பூரா விலை குறையும், சில ஐட்டங்கள் விலை கூடும்.
ஓகே. எது குறையும் எது கூடும் சார்?
அதாவது எதெல்லாம் கம்பெனியில் மேனுஃபேக்சர் ஆகுதோ ஃபேக்ட்ரியில், அதெல்லாம் ஒன்று விலை ஏறாமல் இருக்கும் அல்லது இன்டைரக்டாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ம். சரி.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஹீரோ ஹோண்டா பைக் எடுத்துக்கோங்க.
ம்.
Hero Honda, Hero brand bike ஏதோ ஒன்று, ஏதோ எந்த பைக்கை வேணாலும் எடுத்துங்க.
Brand name இருக்குது. ஓகே. ம்.
100 ccன்னு 1980ல் வர ஆரம்பிச்சிச்சு. அன்னைக்கு வந்து 40,000 ரூபா விலை. இன்றைக்கி ஒரு பைக்கு நீங்கள் 50,000 60,000க்கு வாங்கலாம். எத்தனை வருஷம் கழிச்சு? 45 வருஷம் கழிச்சு.
ஆ.
40-45 வருஷம் கழிச்சு அதில் ஏற்றமே இல்லை, ரேதர் இறங்கி இருக்குது விலை. ஏன்னா அங்கே வந்து ப்ரொடக்டிவிட்டி எஃபிஷியன்சி வந்து அதிகமாக இருக்குது. அவங்க வந்து விலை ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்னும் கொஞ்சம் தங்களுடைய ப்ரொடக்ஷன் மெத்தட் மூலம் இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி அதை குறைச்சி, ஆனால் அங்கே இருக்க லேபருக்கு சம்பளம் ஏறிக்கிட்டே போகுது. ஆனால் இவங்க அவுட்புட்டை வந்து அந்த அளவு ஏறலை. அது மாதிரி எந்தெந்த ஐட்டம் வந்து மேனுஃபேக்சர்டு ஐட்டமோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு விலை சிறுக சிறுக குறையும், அல்லது அட்லீஸ்ட் அந்த இடத்துலையாவது இருக்கும்.
ஓ. சரி.
வேற சர்வீஸ் ரிலேட்டட் சேவை எங்கெங்கெல்லாம் இருக்கோ, தனிநபர் எங்கெங்கெல்லாம் இன்வால்வ் ஆகுறாங்களோ, டாக்டர், லாயரு, பிளம்பரு, எலக்ட்ரீஷியனு, இது பூரா விலை ஏறிக்கிட்டே இருக்கும். ஹாஸ்பிட்டல் செலவு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன்.
ஓகே.
இந்த ஐட்டங்கள் பூரா பணவீக்கத்தை விட ஸ்கூலில் படிக்க வைக்கிறது, இது எல்லாமே வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். இங்கே எல்லாம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா மேன் பவர் அதிகமாக இன்வால்வ்டு.
ம்.
ஸோ எங்கெங்கெல்லாம் தனிநபர்கள் அதிகமாக இருக்காங்களோ அவங்க சேவைக்கு மதிப்பு வந்து கூடிக்கிட்டே போகுது. ஏன்னா இப்போ கம்பெனியில் வந்து லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ நான் டாக்டராக இருக்கேன், நான் அட்லீஸ்ட் 3 லட்சமாவது சம்பாதிக்க வேண்டாமா, நான் என்ன பண்ணுறது?
கண்டிப்பா சார்.
ஸோ அப்படிங்கிறத உடனே வா ஃபீஸை ஏற்றுவோம்.
ம்.
ஸோ நான் 700 ரூபா. இப்போ சென்னையில் ஒரு இடத்துல நார்மலாக பார்க்க போனீங்கன்னா 700 800 ரூபா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன். இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது.
எக்ஸாம்பிள்லாம் இல்லை சார், உண்மைக்குமே 700 ரூபா. என்ட்ரி போடணும்னாலே 700 கொடுத்தாதான் உள்ளே டாக்டர் பார்க்க முடியும். அப்பாயின்மெண்ட் வாங்கினாதான்.
பார்க்க வர்றேன். ஸோ இந்த அளவில் இருக்குது.
ஆ.
ஸோ அதனால் வந்து இந்த சர்வீஸ் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பணவீக்கத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்.
ஆ. ஓகே.
வேறஸ் மேனுஃபேக்சர், நீங்கள் ஏர் கண்டிஷனர் எடுத்துக்கோங்க, ரெஃப்ரிஜிரேட்டர் எடுத்துக்கோங்க, இது எல்லாமே வந்து இப்போ இண்டஸ்ட்ரியில் மேனுஃபேக்சர் ஆகிற குட்ஸ் பூரா வந்து உங்களுக்கு ஒரு மிதமான ஏற்றம் தான் இருக்குமே தவிர ஸ்டில் அஃபோர்டபுளாக தான் இருக்கும், அஃபோர்டபுளாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து பணவீக்கம் வந்து ஒரு வகையில் நன்மை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இன்னொரு அளவுகோல் சொல்கிறேன். அளவுகோல்னு எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு காலத்தில் வந்து ஒரு 2000 ரூபா சம்பாதிச்சாங்க கவர்மெண்ட் ஜாப். நான் இன்ஜினியராக ஜாயின் பண்ணலாம் டாப் கம்பெனியில், பிர்லா குரூப் கம்பெனியில் ட்ரைனிங் இன்ஜினியர் 2000 ரூபா சம்பளம்.
ஆ. ஓகே.
சரியா? அன்றைக்கி அந்த 2000 ரூபா சம்பளத்துக்கு நான் மெஸ்ஸுக்கு கட்டுறது, சாப்பிட்றது, அந்த ஐட்டங்கள் இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ இது வந்து கிட்டத்தட்ட 700 800 ரூபா வந்துடும்.
ஓகே.
ஸோ அப்படிங்கிற கிட்டத்தட்ட என்னுடைய சம்பாத்தியத்தில் 35% நான் செலவழிச்சேன் சாப்பாட்டுக்கு மட்டும்.
மட்டும். ஆ.
ஒரு ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா அவங்க 2000 ரூபா சம்பாதிச்சாங்க சம்பளம்னா கிட்டத்தட்ட 1000 ரூபா 1100 ரூபா சாப்பாட்டுக்கே போயிடும்.
கண்டிப்பா.
ஒரு 400 500 ரூபா அன்னைக்கு, நான் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் சொல்கிறேன், 400 500 ரூபா வந்து வீட்டு வாடகைக்கு போயிடும். 1500 1600 ரூபா போயிடுச்சு, 400 ரூபா தான் அவங்களுக்கு மிஞ்சம். ஸோ வீட்டுக்கும் சாப்பாட்டுக்குமே வந்து உணவு உடை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு 100 200.
ஆ.
ஸோ மாசச்சம்பளம் காலி.
ஆமா
ஓகேவா? ஸோ என்கிட்ட வந்து சர்ப்ளஸ் இருக்காது. மாதம் மிஞ்சிச்சுன்னா, மாதம் முடிஞ்சிச்சுன்னா சர்ப்ளஸ் இருக்காது. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் வந்து ஒரு 40,000 ரூபா சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோ. அவர் க்ரோசரிக்காகவோ அல்லது காய் பழங்களுக்காகவோ சம்பாதிக்கிறது அன்னைக்கு 2000 ரூபா இருந்து இன்னைக்கு லட்ச ரூபா,
சார். சும்மா ஷாப்பிங் கடைக்குள்ள போயிட்டு வந்தாலே 1000 ரூபாய் ஆயிருதுல்ல சார்?
1000 ரூபா ஆயிடுது.
ஆ.
அன்னைக்கு 2000 ரூபா வாங்கின இன்ஜினியரு இன்னைக்கு லட்ச ரூபா வாங்குறாங்க.
ஆ. ஆமா.
ஜென்ரலி ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல. ஸோ இந்த லட்ச ரூபா ஒருத்தர் வாங்குறாருன்னா, சம்பளம் வாங்குறாருன்னா, அவர் க்ரோசரி, பால், காய்கறி இதெல்லாம் சேர்த்து ஒரு 15,000 ரூபா 20,000 ரூபாய்க்குள்ள தாராளமாக முடிக்க முடியும்.
ம்.
ஸோ இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா 20% தான் அவர் சம்பாதிக்கிறதுல 20% தான் அவர் செலவழிக்கிறாரு.
ஆமா.
ஒரு காலத்தில் 40% 50% இருந்துச்சு, இப்போ 20% தான் செலவழிக்கிறாரு. ஸோ அதனால் வந்து இந்த ஏற்றம் வந்து தவிர்க்க முடியாது. இப்போ நம்ம என்ன பார்க்கலாம்னா, ஓகே, அந்த ஏற்றத்தை விட என்னுடைய சம்பளம் உயர்ந்திருக்கிறதா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பர்டிகுலராக இந்தியா, தமிழ்நாடு எல்லா இடத்துலையுமே நல்லா உயர்ந்திருக்கிறது சம்பளங்கள். எதை வச்சு சொல்கிறேன்னா பர் கேபிட்டா இன்கம்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்.
ஒவ்வொரு தனி மனிதன் டோட்டல் இந்தியா சம்பாதிக்கிறது டிவைடட் பை இந்தியா பாப்புலேஷன், அதை வகுத்தோம்னா அது வந்து பார்த்தோம்னா இப்போ கிட்டத்தட்ட 2600 2700 டாலர், கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபான்னு வச்சுங்க இந்தியாவுக்கு.
சரி.
ஒரு காலத்தில் இது $300 இருந்துச்சு.
ம்.
ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னால் $300-400 இருந்துச்சு ஒரு தனிநபர் சம்பாத்தியம். அப்படின்னா 24,000 ரூபாய்னு வச்சுங்களேன். ஒரு காலத்தில் 24,000 ரூபாயா இருந்துச்சு. இப்போ வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாயா இருக்குது. ஸோ அந்த தனிநபர் வருமானங்கள், அது இன்னும் கடைநிலை ப்ளூ காலர் ஜாப் ஆகட்டும், ஒயிட் காலர் ஜாப் ஆகட்டும், எல்லாருக்குமே ஓரளவு நல்லா ஏறி இருக்குது. இன்னும் ஏற வேண்டும், அதில் டவுட் கிடையாது.
சரி.
இந்த எவ்வளோ கொடுத்தாலும் சந்தோஷம்தான். ஏன்னா ரீட்டைலில் எம்ப்ளாயீஸ்க்கு நீங்கள் சம்பளம் கொடுக்க கொடுக்க அது எக்கானமியில் டவுன் பெர்குலேட் ஆகும்.
Super sir.
அப்போ தான் ஒரு நாடும் வளரும்.
ம்.
நீங்கள் எம்ப்ளாயீஸ்க்கு சம்பளங்கள் அதிகமாக கொடுக்க கொடுக்கத்தான் அந்த நாட்டினுடைய வளர்ச்சியும் ஓவராலில் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அது இன்னும் கொடுக்கத்தான் வேணும்.
ம்.
பட் இந்த பணவீக்கம் அப்படிங்கிறது வந்து இந்த அளவு நமக்கு இந்தியாவில் வளர்ச்சி இருக்கிறதுனால தேவைகள் அதிகமாக இருக்குது சப்ளையை விட.
கண்டிப்பா.
அப்போ தான் அந்த பணவீக்கமே வருது பேச்சுக்கு, இல்லைன்னா வராது.
பண வீக்கத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. ஸோ அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இதனால வந்துட்டு பணம் வீக்கத்தினால வந்துட்டு பணம் மட்டும் எல்லாத்துலேயும் விலைவாசி அதிகரிச்சுட்டே போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம எவ்வளோ சேலரி வாங்குறோம், நம்மளை சுற்றி என்னென்ன விஷயங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
எத்தனை சதவிகிதம் செலவழிக்கிறோம் ஒவ்வொரு ஐட்டத்துக்கும், அதுவும் முக்கியம்.
ஓகே, கரெக்ட். ம்.
எத்தனை ஒரு காலத்தில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரர்கள்ங்கிறதே ரொம்ப அரிதாக இருப்பார்கள். பில்லியனர்ஸ்னு சொல்லுங்களேன், பில்லியனர்ஸ்னா 8000 கோடி.
யாராவது ஒரு ஆ.
இன்னைக்கு பில்லியனர்ஸ் பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எவ்வளோ வேணாலும் என்னெல்லாம் ஆல் ஓவர் இந்தியா.
கண்டிப்பா.
அதே மாதிரி இப்போ ஒரு காலத்தில் இப்போ இந்த ஐடி வந்த பிறகு நம்ம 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 குழந்தைகளாகட்டும் எல்லாரும் ஆகட்டும், அவங்க எல்லாருமே வந்து நல்லா கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க. நீங்கள் சென்னையில் பார்க்கலாம், பெங்களூரில் பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் வந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஸோ ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்னு சொல்லுவோம். ஒரு காலத்தில் கார் இருந்தவர்களே வச்சிருந்தவங்களே குறைவு.
ம்.
இன்னைக்கு மாசத்துக்கு எத்தனையோ லட்சம் கார்கள் விற்பனை ஆகுது.
கார் இல்லாத இடமே இல்லை சார்.
இல்லை
பார்க்கிங் இடம் இல்லாம வந்துட்டு ஒவ்வொரு இடமும் மெட்ரோலயே போய் வண்டி நிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
தடுமாறுறாங்க. ஒரு காலத்தில் 50-60 வயசுல வீடு வாங்கினாங்க, இப்போ 30 வயசுல வீடு வாங்குறாங்க.
ஆமா.
ஸோ இது எல்லாமே ஒரு வளர்ச்சி தான், ஒரு நல்ல வளர்ச்சி, சம்பளங்கள் அதிகமாக இருக்கிறது. அதனால அந்த பணவீக்கத்தை மட்டும் நம்ம கருத்தில் கொள்ளாமல், பணவீக்கம் இந்த கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னா ஓகே, 3-4% இந்த ரேஞ்சில் இருக்குது. இப்போ 8% போச்சுன்னா அது ரொம்ப இன்னும் அநியாயம், ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். ஆமா.
மக்கள் லீட் பண்ணுறதே, லைஃப்பை லீட் பண்ணுறதே கஷ்டமாயிடும்.
ஆ.
இந்த 3-4% அதுக்காக இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, விலைவாசி ஒரு எக்ஸாம்பிளுக்கு துவரம்பருப்பு ஏறிச்சுன்னு வைங்களே, துவரம்பருப்பு ஏறிச்சுன்னா, விலை ஏறிச்சுன்னா உடனே கனடாவிலேருந்து இம்போர்ட் பண்ணிடுறாங்க, விலைவாசி இது பண்ணும்.
ஆ. ஆமா. ஆ.
அதே மாதிரி எண்ணெய், சாப்பிட்ற எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதெல்லாம் ஏறிச்சு அப்படின்னா உடனே இம்போர்ட் அலோவ் பண்ணிடுறாங்க. அது அலோவ் பண்ணால் தான் இங்கே கூல் ஆஃப் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் அதெல்லாம் ஒரு துரிதமான நடவடிக்கை எடுக்கிறாங்க மத்திய அரசாங்க லெவலில் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர். ஏன்னா இப்போ இந்தியாவில் கிளாத்தை பற்றி பிரச்சனை இல்லை.
சூப்பர். ஆமா சார், கண்டிப்பா. ஆ.
உடுத்த உடை, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். ஸோ இப்போ கிளாத்து வந்து எல்லா தரப்பினரும் இந்தியாவில் போட்டுக்கலாம்.
ஆமா.
நீங்கள் இன்னும் 5 லட்ச ரூபாய்க்கும் சேலை வாங்கலாம், 500 ரூபாய்க்கும் சேலை வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம். கிளாத்தை பற்றி பிரச்சனை இல்லை. Food reasonably okay.
ம்.
ஏன்னா இப்போ அரசாங்கங்கள், அந்த மாநில அரசாங்கங்கள் ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க. கிராமப்புறங்களெல்லாம் நிறைய பேர் ஃப்ரீயாக வாங்குறாங்க, அரிசி, பருப்பு இதெல்லாம்.
ஆமா சார்.
அது ஓரளவு அது ஸ்கூலில் கொடுக்குறாங்க, மிட் டே மீல்ஸ்.
ரேஷன் ஷாப்லயும் பிராண்டடா.
ரேஷன் ஷாப்பில் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதுவும் ஓரளவு சமாளிக்கக்கூடியது. இருக்க இருப்பிடம் தான் இப்போ விலை ஏறிக்கிட்டு போகுது. ஜென்ரலாக மக்கள் வாங்க முடியாத லெவலில்.
கண்டிப்பா.
இன்னும் அதில் வந்து இன்னும் அந்த அளவுக்கு இந்தியர்கள் வந்து இன்னும் பூர்த்தி அடையலை. இந்தியர்களுடைய தேவை வந்து பூர்த்தி அடையலை. ஏன்னா சாதாரண ஒரு 20,000 30,000 சம்பளம் வாங்குறவர் வந்து 50 லட்சம் கொடுத்து வீடு வாங்க முடியாது, 70 லட்சம் கொடுத்து வாங்க முடியாது.
வீடு வாங்க முடியாது. கண்டிப்பா.
அங்கே வந்து இன்னும் நிறைய பூர்த்தி ஆக வேண்டியது இருக்குது. எல்லோருக்கும் வீடு அப்படிங்கிற கனவு வந்து பலிக்க வேண்டும்.
தொடர்ந்து பேசுவோம்.
ஷூர், நன்றி.
நன்றி.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.